Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லான பதிவு, எல்லா பெண்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கக்கூடிய ஒரு பதிவு. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை பாத்திரங்களை ஒரு 5 நிமிஷத்தில் அது எப்படி கருத்திருந்தாலும் ஒரு 5 நிமிஷத்தில் பளபளன்னு புதுசாக தங்க கலர் மாதிரி நம்ம கொண்டு வந்துடலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு லைக் கொடுத்துட்டு கண்டிப்பாக இதை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லா பெண்களும் ஈஸியாக பாத்திரங்கள்லாம் பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்கி சுத்தமாக வச்சுக்கட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ரொம்ப கருகருன்னு இருக்கக்கூடிய ஒரு பித்தளை பாத்திரத்தை தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அப்படியே நான் வீடியோலேயே காட்டுறேன் பாருங்கள். இந்த பொருளை வச்சு தான் நம்ம அதை வந்து புதுசாக பளபளன்னு தங்க கலரில் கொண்டு வர போகிறோம். அது என்ன அப்படிங்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம வந்து நேற்று வியாழக்கிழமையினால் பூஜை பொருளெல்லாம் க்ளீன் பண்ணேன். அப்போது நான் வந்து எடுத்துக்கிட்ட பொருள் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்பூன் வந்து லெமன் சால்ட்டு. இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். லெமன் சால்ட்டு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஸ்பூன் வந்து சபீனா பவுட்ரு, அது கூட ஒரு ஸ்பூன் வந்து பீதாம்பரி பவுட்ரு. இதை மூணையும் கலந்து வச்சுக்கோங்க. நம்ம எப்போதுமே யூஸ் பண்ணக்கூடிய பித்தளை பாத்திரங்கள், அதாவது தீபம் விளக்கெல்லாம் இருக்கும்ல, விளக்கு தட்டம் இதெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை வந்து நாம் விளக்குறதுக்கு ஒரு நிமிஷம் போதும். ஏன்னா அது வந்து பளபளன்னு தான் எப்போதும் வச்சுருப்போம். ஒரே நிமிஷத்தில் டக்குன்னு நம்ம விளக்கி முடிச்சிடலாம், அப்படியே புதுசு மாதிரி ஆகிடும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பல வருஷங்களாச்சு இதை விளக்கி. இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, இது ஒரு செம்பாலான ஒரு அர்ச்சனை கூடை. இது அக்கா வீட்டில் வந்து பழைய பாத்திரத்தோடு போட்டு வச்சுருந்தாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சரி நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அர்ச்சனை கூடை வந்து பித்தளையில் வந்து இருக்கிறது ரொம்ப நல்லது. பித்தளையில் இது வந்து செம்பு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு சின்ன சைஸ், ரொம்ப பெருசும் இல்லை ரொம்ப சிறுசும் இல்லை, நார்மலாக நல்ல ஒரு நம்மளுக்கு கரெக்டாக இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்குமே அப்படின்னு நம்மளுக்கு தோணும் இல்லையா, அந்த ஒரு சைஸு தான் இது. சரி நம்ம வந்து விளக்கி சுத்தம் பண்ணி வச்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இப்போ உங்களுக்கு முன்னாடியே விளக்கி காட்டுற பாருங்க. இப்போ வந்து அந்த lemon salt, Pitambari powder, Sabena powder மூணையும் கலந்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தொட்டு ஒரு 5 நிமிஷம் தான் தேய்ச்சேங்க. அப்படியே புதுசு மாதிரி பல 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 பலன்னு ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வருமா அப்படிங்கிறத நான் யோசிக்கவே இல்லை. ஓரளவுக்கு தேய்ச்சி வைப்போம், அப்புறம் வந்து நம்ம மெதுவாக தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் தேய்க்க தேய்க்கவே பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கலர் மாறிட்டே வந்தது. அதோட ஒரிஜினல் கலர் அப்படியே வந்தது. அதுக்கப்புறம் மொத்தமாகவே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா பல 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 பலன்னு ஆயிடுச்சு.
அதோட அழுக்கெல்லாம் பாருங்கள், தேய்க்க தேய்க்க எவ்வளோ அப்படியே கருப்பாக அப்படியே ஆகிட்டே இருக்குது அப்படின்ட்டு. அது மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து இந்த பித்தளை பாத்திரங்கள், குடம் இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்டு வச்சுருப்போம் இல்லையா? அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் விளக்கி பாருங்கள். 5 நிமிஷத்தில் நம்ம விளக்கி எடுத்துடலாம். அது எவ்வளோ பெரிய பாத்திரமாக இருந்தாலும் சரி. வேறு எதுவுமே நான் இதில் சேர்க்கவே கிடையாது. புளி எதுவுமே சேர்க்கலை. Lemon salt, Pitambari powder, Sabena powder. இன்னொன்று, இது சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெமன் சால்ட்டு போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா கருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏற்கனவே வந்து அந்த லெமன் சால்ட்டை மட்டுமே வச்சு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அது கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த 3 பவுடரே அது வந்து ஊற வச்சு நான் வந்து தேய்ச்சி வீடியோ கொடுத்துருந்தேன். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா போதும் அப்படின்ட்டு. ஆனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்ப மோசமாக இருக்குது இல்லையா? இவ்வளவு பிளாக்காக இருக்கிறத நான் வந்து அதை நிறைய பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்பலை, இவ்வளோ பளிச்சுன்னு ஆகுமா, இவங்க ஏதோ ஒன்று பண்ணி வீடியோவில் வந்து அப்படி காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நேரடியாகவே நான் வந்து விளக்கி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து புது பாத்திரம் தான். இதில் ஒட்டியிருக்க ஸ்டிக்கர் கூட போகவே இல்லை. அந்த ஸ்டிக்கர் கூட அப்படியே சைடில் இருக்குது. அவங்க யூஸ் பண்ணாமல் அப்படியே போட்ட உடனே இவ்வளோ கருப்பாக அது வந்து மாறி இருக்குது. அதே போல் லெமன் சால்ட்டெல்லாம் வச்சு விளக்கணும் அப்படின்னா பூஜை பொருள் எல்லாமே வந்து டக்குன்னு வந்து கருப்பாக போயிடுது அப்படின்னு சொல்லியும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா சில பொருட்கள் வந்து கருப்பாகும், சில பொருட்கள் வந்து கருப்பாகாது. விளக்கணுன்னா பளிச்சுன்னு தான் இருக்கும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம போர் தண்ணியில் வந்து பூஜை பாத்திரங்கள்லாம் விளக்குனாலுமே திருப்பி நல்ல தண்ணியில் வந்து ஃபஸ்ட்டு இன்னொரு டைம் நல்லா கழுவிடுங்க. அதே போல் அந்த லெமன் சால்ட்டு வச்சு தேய்ச்சி முடித்ததுக்கப்புறம் மறுபடி சபினா பவுடரை மட்டும் போட்டுக்கோங்க. பீதாம்பரி பவுடர் வந்து சேர்க்காதீங்க. சபினா மட்டும் வச்சு ஒரு தேய் தேய்ச்சிட்டு நல்ல தண்ணியில் கழுவிடுங்க. கழுவி முடிச்சுட்டு காய வச்சுட்டு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக திருநீர் போட்டு ஒரு சுத்தமான கிளாத் வச்சு அப்படியே நல்லா தேய்ச்சி வச்சுருங்க. ஒரு மாதம் ஆனாலும் கருக்கவே கருக்காது. அப்படியே புதுசு போல் பளபளனும் அப்படியே ஜொலிக்கும். விளக்கெல்லாம் அந்த தீப ஒளியில் அவ்வளோ ஜொலிக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், எவ்வளோ மோசமாக இருந்த ஒரு பூஜை பாத்திரத்தை நம்ம வந்து எவ்வளோ சுத்தமாக வந்து விளக்கியிருக்கோம் அப்படின்ட்டு. அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு கருப்பாக இருந்த ஒரு பாத்திரத்தை 5 நிமிஷத்தில் பளபளன்னு புதுசாக தங்க கலரில் நான் வந்து கொண்டு வந்துட்டேன். தேய்க்க தேய்க்க அதோட கலர் அப்படியே மாறிட்டே இருக்கிறப்போ தேய்க்கிறக்கே நம்மளுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. பரவாயில்ல டக்குன்னு போகுதே அப்படின்னு. அவ்வளோ அழுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கருப்பு கலரில் அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே அப்படியே கருப்பு கலரில் அப்படியே வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பித்தளை பொருளை ஒரு வாரம் தேய்க்கலனாவே அது வந்து கருக்கும். இது எத்தனை வருஷம் ஆச்சுன்னே தெரியல. அவ்வளோ மோசமாக இருந்த ஒரு அர்ச்சனை கூடைய சுத்தமாக கழுவிட்டோம். இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த சால்ட்டு மாதிரி அந்த ஒட்டியிருந்த மாதிரி இருந்தது. அது மறுபடியும் நம்ம தேய்ச்சி கழுவ கழுவ சரியாயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப பளிச்சுன்னு புதுசாக தங்க கலரில் வந்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே விளக்கி காட்டியிருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா பெண்களும் ஈஸியாக பூஜை பாத்திரங்கள் எல்லாம் கழுவட்டும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.